எனக்கு எப்போவுமே நான் வந்து சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் தான் ரொம்ப லைக் பண்ணுவேன். பட் ஃபார் ஒரு just for a change husband வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்தார். He gave me that kachori. அவர் கச்சோரி வாங்கி எனக்கு கொடுத்தாரு. உண்மையிலே ரியலி it's good. எப்போவுமே ஒரு அந்த நார்த் இந்தியன் ஃபுட்டெல்லாம் வந்துட்டு ஜஸ்ட் ஒரு பைட்டுக்கு மேலே எடுத்துக்க மாட்டேன். But I had the full thing. அந்த ஃபுல் கச்சோரி சாப்பிட்டேன். Really it's very nice.
Price எல்லாம் எப்படி இருக்கு?
Ah price எல்லாம் ரீசனபிள் ப்ரைஸ். ஸோ நான் வாங்கலை, ஹஸ்பண்ட் தான் கேட்கணும். Price is reasonable, okay.
ஒரு சேஞ்சுக்கு நம்ம வந்து எப்பவுமே எப்பயும் போல சாயந்தரம் பார்த்தா ஒரே பஜ்ஜி வடை இதே சாப்பிட்டுட்டு இருப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா கச்சோடி சமோசா கச்சோடி சமோசா லஸ்ஸி அப்புறமேட்டுக்கு பாசுந்திலாம் வந்து ரொம்ப ஒரிஜினல் டேஸ்ட். பாம்பே லஸ்ஸிங்கிறது வந்து அழகாக அந்த டேஸ்ட்டை டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காமிக்கிறாங்க. ஊர்ல இருந்து மக்கள், நம்ம நண்பர்கள், சொ- சொ- சொந்தக்காரங்களாம் வந்திருக்காங்க. அவங்களுக்கு இது ஒரு புதிய புது எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ அதனால அவங்களுக்கு வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் காமிக்கணுங்கிறதுக்காக நார்மல் ஹோட்டலுக்கு போல அவங்க வாங்க பாம்பே லசி பார்க்கலாம். சந்தில் வந்து இந்த கடை பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சதுலேருந்து
எங்க இருக்குண்ணா
புரியுதுங்க.
இந்த கடை? எங்க இருக்குண்ணா?
இந்த கடை எல்லிஸ் ரோட்ல இருக்குது. ஆஹ் எல்லிஸ் ரோட்ல வந்து அந்த சாந்தி தேட்டர் பின்னாடி இருக்கிற ஒரு சின்ன சந்தில் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சந்தில் இந்த கடை வந்து எந்த ஒரு பெரிய விளம்பரமும் இல்லாமல் கூட்டம் வந்து அலைமோதுது எப்பவுமே. ஏன்னா டேஸ்ட்
டைமிங் என்ன டைம்ல இருந்து என்ன டைம் வரைக்கும் இருக்கு?
டைம் பார்த்தீங்கன்னா காலைல வந்து பத்து மணிக்கு ஆரம்பிச்சா சாயந்தரம் எட்டு மணி வரைக்கும் அந்த கடையில் வந்து கூட்டம் இருந்துட்டு தான் இருக்குது. மக்கள் ஏன்னா என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா ஃப்ரெஷ்ஷாக போடுறாங்க. போட்டு போட்டு அப்படியே கொடுத்துட்டே இருக்கிறாங்க. நல்ல ஒரு ரிசீவிங் ஆல்சோ பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பொறுமையாக ரிசீவ் பண்ணி அதை சந்தோஷமாக சாப்பிட்ற அளவுக்கு அவங்க உதவி பண்ணனால இது ரொம்ப பெரிய ஹிட் ஆயிருச்சு. எனக்கு நண்பர் சொல்லி ஒரு அஞ்சாறு வருஷம் சொல்லிட்டு இருந்தாரு, போய் பாத்தியா சாப்பிட்டியான்னு கேட்டிருந்தாரு. சரி, அதுக்காக தான் சரி ஃபேமிலி கூட்டம் தான் கூட்டம் வந்திருக்கேன்.
நான் கேரட் அல்வா சாப்பிட்றேன். இது ரொம்ப நல்லா இருக்குங்க. ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றேன்.
எப்படி இருக்குண்ணா டேஸ்ட்?
ரொம்ப சூப்பராக இருக்கு.
ரேட்லாம் எப்படி?
சீப்பாக இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. இதோட கச்சோரி ரொம்ப நல்லா இருக்கு.
எங்க இருந்து எங்க இருந்து வரீங்க?
நான் வந்து கேகே நகர்.
இந்த கடை யார் கூப்பிட்டு வந்தது?
என் ஃப்ரெண்டு அவரு.
ரெகுலராக சாப்பிடுவாரா?
ஆமாம்மா, அவர் நிறைய நாள் சாப்பிட்ருக்காரு முன்னாடி. இப்போ ரீசெண்டாக இல்லை, முன்னாடி சாப்பிட்ருக்காரு நிறைய. ரொம்ப நல்லா இருக்கு டேஸ்ட்.
சூப்பராக இருக்கு டேஸ்ட்டு, எல்லாமே நல்லா இருக்கு. இங்கே அதான் சமோசாவும் நல்லா இருக்கு.
ரேட்லாம் எப்படி இருக்கு?
ரேட்லாம் நல்லா க மீடியமாக இருக்கு, நார்மலாக இருக்கு.
சண்டே வருவீங்களா?
சண்டே சண்டேன்னு வர்றதில்ல, எப்போ வருமோ அந்த இந்த பக்கம் வந்தாங்கன்னா சாப்பிட்டு வந்துடுவோம்.
டேஸ்ட்டு நல்லா இருக்கு. இந்த மவுண்ட் ரோட் சைடு வரும்போது நாங்கள் இங்கே சாப்பிட்டு போவோம். இது ரொம்ப நாள் ரொம்ப காலமாக இருக்குது திரு டேஸ்ட்டு. அதனால தான் இங்கே நாங்கள் ஓஎம்ஆர்லேருந்து வரோம்.
ஓஎம்ஆர்ல இருந்து இங்க இவ்வளோ தூரம் வரீங்களா சாப்பிட?
ஓஎம்ஆர் ஆ ஆமாம் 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 ஆமாம்.
ஆ, அவ்வளோ டேஸ்ட்.
நாங்கள் ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடிருந்தே இருக்கோம்.
மவுண்ட் ரோடு பாம்பே லஸ்ஸியில் நான் ஐம்பது வருஷமாக வந்து சாப்பிட்டுன்னு இருக்கேன். என் வய- என் வயசு இப்போது அறுபத் சாரி ஐம்பதில் ஒரு நாப் நாற்பது வய நாற்பது வருஷத்துக்கு மேலே. நான் அறுபத்தஞ்சு இப்போ எனக்கு வயசு.
ஐம்பது வருஷம் கஸ்டமர்.
ஐம்பது, கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் கஸ்டமர் நான்.
ஒன்னாறு ரூபாலேருந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். அஹ் இது இந்த சமோசாவை அடிக்கிறதுக்கு ஆளே கிடையாது. குவாலிட்டிலையும் சரி குவாலிட்டிலையும் சரி ரேட்லேயும் சரி, எங்கேருந்தோ வந்து சாப்பிடுவாங்க. நானும் இப்போ முகப்பேரில் இருக்கிறேன். ஆனாலும் இந்த பக்கம் வந்தால் வீட்டுக்கும் வாங்கிட்டு போயிடுவேன்.
முகப்பேர்லேருந்து இங்கே வரீங்களா?
ஆ இந்த பக்கம் வந்து வந்து எந்த மாதத்துக்கு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி வருவேன், வேலையாக வருவேன்.
முகப்பேர்லேருந்து.
வரும்போது இங்கே வந்து ஒரு இரநூறுவாய்க்கு வாங்கிட்டு போயிடுவேன் வீட்டுக்கெல்லாம். எல்லாமே ஸ்வீட் எல்லாமே Super taste.
நல்லா டேஸ்ட் நல்லா இருக்கும். ரேட்டெல்லாம் எப்படி இருக்கும்?
என்னம்மா?
ரேட்டெல்லாம் எப்படி இருக்கும்?
ரேட்டு ரீசனபிள் ரேட்டு தான். நல்லா குவாலிட்டியாக குவாலிட்டியாகவும் இருக்கும். அஹ் ம- ம- பயம் கிடையாது. நல்லா நல்ல பொருள், நல்ல விலை.